திருமணம் ஆன பிறகு குழந்தை இல்லை என்பது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் அதிக அளவு வேதனையை கொடுக்கும். அதிலும் பெண்ணுக்கு நாம் சொல்லவே தேவையில்லை. வாழ்நாள் முழுக்க அவளுக்கு ஒரு சுமையாகவும் ஆழ்ந்த வேதனையாகவும் கட்டாயம் இருக்கும். ஆனால் ஒரு விஷயம் தெரியுமா? அதே அளவு ஆணுக்கு வேதனை இருந்தாலும் அதில் சில நல்ல விஷயங்களும் அவனுக்கு கிடைக்கின்றன. இது பெரும்பாலான நபர்களுக்கு தெரியவில்லை. அதாவது ஒரு ஆண் பெண்ணை எந்த அளவு நேசிக்கிறானோ அதே அளவு குழந்தை பாக்கியம் பெற்ற தனது மனைவியையும் நேசிக்க துவங்குவான். அவ்வாறு குழந்தை பாக்கியம் இல்லாத தருணத்திலும் தன் குழந்தையாகவே எண்ணி அவளை அவன் மிகவும் காதலிக்க ஆரம்பிக்கிறான். அதேபோல் அந்த அளவுக்கு அதிகமாகவே அந்த பெண் தன் கணவனை காதலனாகவும் கணவனாகவும் குழந்தையாகவும் எண்ணி நாளுக்கு நாள் அவள் காதலை அதிகப்படுத்தி கொண்டே இருக்கிறாள். இதை அனுபவிக்கும் அந்த ஆண் அன்பெனும் ஆற்றில் கட்டாயம் மூழ்கி போகிறான். சில தருணங்களில் அவன் நினைப்பதுண்டு, நமக்கு குழந்தை இல்லை என்றாலும் பரவாயில்லை, நமது மனைவியே நமக்கு குழந்தை போல் இருக்கிறாள். ஒருவேளை குழந்தை வந்தால் கூட அவள் மீது பாசம் போய்விடுமோ என்ற எண்ணம் கூட அவனுக்கு இருக்கலாம். ஆனால் இது உண்மை என்று நாம் கூற முடியாது. ஆனால் ஒரு விஷயத்தை நாம் மறக்க முடியாது. திருமணமான பிறகு தன் மனைவி அவருடைய தந்தை, மகள், மகன் மற்றும் உடன் பிறந்தோரிடம் தனது பாசத்தை பங்கிடும் போது ஏதோ ஒரு மூலையில் ஆண் பொறாமைப்பட்டு கொண்டுதான் இருப்பான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திருமணமாகியும் குழந்தை இல்லாத தம்பதிகளில் பலரும் நினைப்பதுண்டு, எத்தனை ஜென்மமானாலும் இவளே நமக்கு மனைவியாக வேண்டும் என்று. ஏன் இன்னும் ஆழமாக சென்று இவளுக்கு குழந்தை இல்லாமலே இருந்தால் கூட பரவாயில்லை, ஆனால் இவளே நமக்கு வேண்டும், அப்போதுதான் இவள் பாசம் முழுமையாக கிடைக்கும் என்று நம்புபவர்களும் உண்டு. இது ஒரு கற்பனையான கதைதான். இருந்தபோதும் யாரையும் புண்படுத்தியிருக்க கூடாது என்று நாங்கள் கருதுகிறோம். அப்படி புண்படுத்தி இருந்தால் கட்டாயம் உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம்.